ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் நம்ம மிஸ்டர் யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலே என்ன வருது? டிவோஷனல் அக்கா அவங்கள அந்த முகத்தில் புள்ளி புள்ளியாக போட்டுட்டு அவங்க ஒரு பாட்டு பாடுவாங்க. அது பாட்டு இல்லை, அது ஒரு ராகம்னு சொல்லலாம். அதெல்லாம் பண்ணும்போது இவங்கெல்லாம் அடிக்ட் ஆகி அதையே பார்த்துட்டு இருக்காங்க நம்ம பாய்ஸ். இப்போ வந்து அந்த ட்ரெண்டிங்கில் தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இன்ஸ்டாகிராமுக்கு போயிடலாமா? எடு போனேன் தட்டுறா கொஞ்சிட்ரு.
காலையில எந்திரிச்சோடனே நீ என்ன பண்ணுவ?
காலைல எந்திரிச்சோடனே வந்து சுப்ரபாதம் கேட்பேன்.
சுப்பிரபாதம் கேட்கிற மூஞ்சியா இது?
சுப்பிரபாதம் கேட்பேன்.
இவங்களை பிடிக்கும்.
இவங்களோட
அழகை படைக்கும் திறமை முழுக்க உன்னுடன் சார்ந்தது. என் விழி சேர்ந்தது. விடிய விடிய மடியில் கிடக்கும் பொன்வினை உன்மேனி மீட்டட்டும் என் மேனி. இரவினில் வந்து கலந்திடு, வீரல் படமெல்ல கனிந்திடு. உடல் மட்டும் இங்கு கிடக்குது, உடன் வந்து நீயும் உயிர் கொடு.
முடிஞ்சிருச்சு. ட்ரெண்ட்லையும் பார்த்தாச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு வீடியோ முடிஞ்சிருச்சு. அக்காவோட அடுத்த வீடியோ பார்த்துருவோமா? கமல்ஹாசன் ஒரு ஆடி ஆடி பார்ப்போம்.
விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன்.
இந்த பக்கம் பார்த்தாலும் இந்த பக்கம் நினைக்காதீங்க, இந்த பக்கம் பார்த்தாலும் இந்த பக்கம் நினைக்காதீங்க.
விஷமக்கார வேடிக்கையும் கட்டும் படி விதம் விதமாய் ஆட்டம் ஆடி நாரி கோல லீலை செய்யும் நந்த கோபால கிருஷ்ணன் விஷமக்கார.
முடிஞ்சிருச்சா? அடுத்த வீடியோ.
பம்ம பம்மத தைய தைய நகு தினாகு நகு திம்
எல்லா லாங்குவேஜ்லையும் பண்ணுறியக்கா, சாதாரண ஆள் இல்லை போல இருக்கு.
திதாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. பம்ம பம்மத தைய தைய நகு தினாகு நகு திம் பஜன் கரே உதனி தனது திமி திதாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் சதா.
ஆஹா, இது அக்காவோட ஒரிஜினல் வாய்ஸ் போல இருக்கு. ஓகே, அடுத்தது பார்ப்போம்.
உணரூ உணரூ லலிதாம்பிகையே உணரூ சோத்தாரி கலம்பே నిరయూ నిరయూ మనసిల్ దేవి కరుణామయి పాపహరే సుభగే.
I'm sorry. ஓகே, முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோ பார்ப்போம்.
కలువగు హేరాదే కమలందులే అందరికి శ్రీహరే అంతరాత్మ. కలువగు హేనాదే కమలందులే అందరికి శ్రీహరే అంతరాత్మ. ఇందులో
அக்காவுக்கு அடுத்த அவார்டு ரெடி பண்ணுங்கடா.
இந்த ஃபோனை வரையில பேசுகிறேன், கண்டுபிடிச்சிருவாங்க வியூவர்ஸ். ஓகே, அடுத்ததை பார்ப்போம்.
घटोत्कटसुन्दरदन्तिमुखं भुजगेन्द्र सुसर्पगदाभरणं गजनील गजेन्द्र गणाधिपति प्रणतोऽस्मि विनायक हस्तिमुखम्।
பாட்டு நல்லா இருக்கு. நம்ம பசங்க பாட்டையா பார்க்குறாங்க.
सुरसुरगणपति सुन्दरकेशं ऋषि ऋषि गणपति यज्ञ समान भव भव गणपति पद्मशरीर जय जय गणपति दिव्य नमस्ते।
என்ன நண்பா நன்றி. பரவாயில்லை வாய்ஸ் வரலாமா, மன்னிச்சிருங்க.
गजमुखवक्त्रं गिरिजापुत्रं गणगुणमित्रं गणपतिमिशप्रियं गणपतिमिशप्रियम्।
ஓகே, அடுத்த பாட்டு. பாட்டு இல்லைடா, சுப்பிரபாதம்டா.
बम्म बम्मत तय्य तय्य नकु दिनाकु नकु दिं भजन
பாட்டு நல்லா பாருங்க.
सुरसुरगणपति सुन्दरकेशं ऋषि ऋषि गणपति यज्ञ समान भव भव गणपति पद्मशरीर जय जय गणपति दिव्य नमस्ते।
அவனை நிறுத்த சொல்லுங்கடா. அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த அக்கா உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் யாரும் இருக்க மாட்டீங்க.
गजमुखवक्त्रं गिरिजापुत्रं गणगुणमित्रं गणपतिमिशप्रियं गणपतिमिशप्रियम्।
தெரியாதவங்க போயிட்டு இன்ஸ்டாகிராமில் சர்ச் பண்ணி பாருங்கள். டிவோஷனல் அக்கா நடித்தா அவங்க தான் வருவாங்க, அடிக்க தேவையில்லை. 4 வீடியோ தட்டிங்கனாலும் இவங்க தான் இப்போ வராங்க. இவங்க தான் ட்ரெண்டிங். இப்போ இவங்க வீடியோ ஃபுல்லாகவே இப்படி தான் போட்டிருக்காங்க. அந்த முகத்தில் இது புள்ளி வச்சு எல்லா வீடியோ ஆரம்பத்துலேருந்தே தட்டி பார்த்துட்டேன். இப்படி தான் போட்டு வச்சுருக்காங்க. போய் பாருங்கள் நீங்களும். டைம் வந்திருந்தா நேரம் பார்த்து முடிச்சிருப்பீங்க சொல்லுவாங்க. ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த நல்ல வீடியோ பார்ப்போம். பாய்.